வணக்கம். PGTRB exam எழுதி பாஸ் பண்ணியிருக்கீங்க, சென்னைக்கும் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார். நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் PGTRB இப்போ 2025ல நான் இப்போ எக்ஸாம் எழுதினேன். நான் பாஸ் பண்ணிட்டேன். நான் சிவிக்கும் போனேன், சென்னை போயிட்டு வந்தேன் நான். ஆனால் வந்து ப்ரொவிஷனல் லிஸ்ட்டு இப்போ 22nd விட்டாங்க, அதில் என்னோட பேர் வரல. நான் ஆக்சுவலி என்னென்னா 2011ல் நான் MSc master degree பண்ணேன். அப்பையிலேருந்து வர எல்லா டிஆர்பியும் நான் எழுதிட்டு தான் இருக்கேன். இப்போ லாஸ்ட் டைம் 89 எடுத்தேன். ஆனால் இதில் வரல, கட் ஆஃப் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இந்த தடவை கட் ஆஃப்குள்ளே நான் வந்துட்டேன், சிவி போனேன். ஆனால் வந்துட்டு வேகன்சி இருக்குது, எதனால் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் பேர் வரலன்னு தெரியல. ஏன் கவர்மெண்ட் வந்து எங்களோட லைஃப்பில் விளையாடுறாங்கங்கிறதும் எனக்கு புரியலை. ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. 10 யூனிட் இது வந்துட்டு புது சிலபஸும் கூட, தமிழ் எலிஜிபிள் ஆனாதான் மேஜர் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த 10 யூனிட் எங்களால் ஷார்ட் டைமில் படிக்கவே முடியல. அதுவும் கெமிஸ்ட்ரி மேஜர் நான் ரொம்ப கஷ்டம். ஒட்டுமொத்த கெமிஸ்ட்ரியும் அந்த 10 யூனிட்ல வச்சுருந்தாங்க. ஆனாலும் நம்ம இதுதான் இது இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் லைஃப். ஏன்னா எனக்கு ரெண்டுமே பெண் குழந்தைங்க தான். எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த வருமானத்தை வச்சு தான் நான் என்னோட குடும்பத்தை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். நானும் இந்த எக்ஸாம்க்காக லாக்டவுன்ல இருந்து வேலைக்கு போகவும் கிடையாது. நான் இந்த எக்ஸாம் தான் என் உயிர் நினச்சி நான் படிச்சுட்டு இருந்தேன். நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேன். என் அம்மா இறந்தாங்க லாஸ்ட் டிஆர்பியில், அப்பவும் என்னால் பாஸ் பண்ண முடியல. ஆனாலும் ரொம்ப போராடி படித்தேன். இந்த டைம் கூட என் அக்கா பையன் ஆக்சிடென்ட்டு, அவனுக்காக நான் ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா சுச்சுவேஷன்லையும் ஹாஸ்பிட்டலில் அவன் பெட்டில் இருந்துட்டு கூட நான் படிச்சுட்டு இருந்தேன். அதில் கொடுக்குற அந்த அங்கே கிடைக்கிற பேப்பர்ஸ்லலாம் எழுதிலாம் நான் படித்தேன். நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணேங்க. நான் பாஸ் பண்ணிடுவேன்ற ஒரு இதில் கஷ்டமாக வந்துச்சு கொஷின், இதுக்கு மேலே அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி வந்ததுமே ரொம்ப வெக்ஸ் ஆனேன். ஆனால் அதையும் தாண்டி நான் பாஸ் பண்ணேன், சிவி போனேன். போயிட்டு வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். சாமி மேலெல்லாம் நம்பிக்கை வந்துச்சு, எப்படியும் எனக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரொவிஷனில் நேம் வரல, ரொம்ப வருத்தமாக இருக்குது எனக்கு. எப்படி என் பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் எப்படி நான் கொண்டு போக போகிறேன்ற ஒரு பெரிய பயம் வந்துருச்சு எனக்கு. என்ன மாதிரி தோழர்கள் எல்லாமே வந்துட்டு சென்னையில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, என்னால் போக முடியல. நேற்று கூட நான் போகணுன்ட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் சின்ன குழந்தை, அவள் UKG தான் படிக்கிறா, அவளை விட்டுட்டு என்னால் போக முடியாது. ஆனால் என்னோட சப்போர்ட் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். எப்படியாவது கவர்மெண்ட் வந்துட்டு இது என்னன்னு பார்க்கணும். வேகன்சி இல்லைன்னா பரவாயில்ல,
இல்லை, வேகன்சி இருக்குன்னு நிறைய சொல்கிறாங்க. வேகன்சி இருக்குது, ஆனால் அதை டெம்பரரியாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த
இருக்குங்க வேகன்சி இருக்கு. எங்களுக்கு லிஸ்டெல்லாம் வந்துருச்சு, எல்லா ஸ்கூல்லையும் இவ்வளோ வேகன்சி இருக்குன்னுலாம் லிஸ்ட் வந்திருக்கு. அதனால தான் இப்போ நாங்கள் கேட்குறோம், ஏன் வேகன்சி இருக்கும்போது ஏன் டெம்பரவரி ஸ்டாஃபை போடணும்? அவங்க ஏன் ஃபண்ட் இல்லைன்னா வேற ஏதாவது கூட இது எங்களோட ஃப்யூச்சரில் இது நாங்கள் இதே நம்பி தானே வேலை எதுக்குமே போகாமல் உட்காந்து மெனக்கிட்டு உட்காந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். ராவும் பகலும் கண்ணு முழிச்சு படிச்சிருக்கேன். என் குழந்தைங்களை கவனிக்க முடியாமல் நான் இங்கே இருந்து என்ன எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இதுக்காக நான் படித்தேன். ஆனாலும் என்னோட ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் பேர் வரல. நிறைய பேர் குவாலிஃபை ஆகியும் வந்துட்டு சிவிக்கு போக முடியல. அவங்களோட இதெல்லாம் எப்படி இருக்கும்? அப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் 40 ஆயிடுச்சு ஏஜ். நான் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நான் இந்த டிஆர்பி எழுத போகிறேன்? ஏன் வேகன்சி இருக்கும்போது இந்த டிஆர்பிக்கு நான் சிவி அட்டன் பண்ணிட்டு வந்திருக்கேன்? என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு போடலாமே. குவாலிஃபை ஆனவங்களுக்கு இருக்கிற வேகன்சி செகண்ட் சிவி லிஸ்ட் விட்டு மறுபடியும் குவாலிஃபை பண்ணலாம்ல, போஸ்டிங் போடலாம்ல.
எது வந்து தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எது?